Friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அரியமங்கலத்தில் நிற்கிறோம். அரியமங்கலத்தில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்தில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஒரு அழகான வடக்கு பார்த்த வீடு வந்து ரெண்டு போர்ஷனாக இருக்குது. அந்த வீடு பார்க்கறதுக்கு தான் இருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்ம எங்களை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க அந்த க்ரீன் பில்டிங் தான் நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங். ஐநூற்றி நாற்பத்தாறு சதுர அடி இடத்துல பதிமூணு சதுரத்தில் கட்டியிருக்காங்க வீடு. இது வந்து ரெண்டு பேத்துக்கும் பொதுவான சந்து. இது அந்த லாஃப்ட் வரைக்கும் இவங்களுக்கு, இந்த லாஃப்ட் வரைக்கும் இவங்களுக்கு. இப்போ நம்ம உள்ளே போக போகிறோம். இது வந்து ரெண்டு போர்ஷனாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இது வந்து ஒரு வாட்டர் டேங்க் கீழே இருக்கு. இது மாடிக்கு போகிற வழி. வீட்டுக்குள்ளேயே தான் படி இருக்கு. அதாவது வீட்டுக்குள்ளேன்னா அந்த கேம்பஸ்க்குள்ளே படி இருக்கு. இது ஹை ரூஃபிங் சிஸ்டம் செட்டப்ல பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் போய் பார்க்க போகிறோம். இப்போ இது காமன் பாத்ரூம் வெளியே ஒன்று இருக்கு. இதே அங்கிட்ட இருந்து அக்சஸ் பண்ண முடியும், அந்த பெட்ரூம்ல இருந்து அக்சஸ் பண்ண முடியும், இந் வெளியே இருந்து நம்ம அக்சஸ் பண்ணிக்க முடியும். உள்ள நுழையிலே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இப்போ நம்ம உள்ள போக போகிறோம். இதில் ரெண்டு இபி கனெக்ஷன் இருக்கு. இதை வாடகைக்கு விட்டா குறைச்சி வச்சிங்கன்னா ஒரு ஆறு ஆறு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகை வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஹால் பார்த்துட்டு இருக்கோம். இது சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. வீடு பக்காவாக இருக்குது. இந்த வீடு கட்டி ஒரு பத்து வருஷம் இந்த ரேஞ்சில் இருக்கும். வீடு நல்ல தரமாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஏரியாவும் ரொம்ப ப்ரைம் லொக்கேஷனு. அரியமங்கலத்தில் அந்த பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே வந்துடுது நமக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் வந்துடுது நமக்கு. இது அந்த சந்து இருக்குது, அதனால நல்ல காற்று வசதி இருக்கும். இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூமு. இதுதான் நம்ம அங்கிட்ட இருந்து அக்சஸ் பண்ணலாம்னு சொன்னோம் இல்லையா, அந்த பாத்ரூம் இது. இங்கே கீழே டைல்ஸ் போட்டிருக்காங்க. மாடியில எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து உள்ளே என்ட்ரு ஆகிறோம். ஃபுல்லாக எல்லாமே கீழே வந்து மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க வீட்டை. நமக்கு வந்து எந்த ஒரு வேலையுமே கிடையாது. உடனே குடியிருக்கலாம். நல்லா வாங்கி வாங்கி அப்படியே வாடகைக்கு விடலாம். டைட்டில் கிளியராக இருக்குது. இது ஒரு பெரிய ஹாலு. இது வந்து மாடிக்கும் கிச்சனுக்கும் போகிற வழி. இது ஏசி போட்டனால இது இப்படி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து மாடிக்கு போகிற வழி, இது கிச்சனுக்கு போகிற வழி. நம்ம கிச்சனுக்கு போய் பார்த்துலாம் வாங்க உள்ள. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். கிச்சன் ஏரியா மேலே பரணி இருக்குது. நம்ம அதில் மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
எல்லா இடத்துலையுமே மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹாலில் இருக்கோம். இது ஃபுல்லாக தேக்கில் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த கபோர்டெல்லாம் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சொந்தத்துக்காக கட்டின வீடு, மணலில் கட்டின வீடு. இது ஒரு பெட்ரூமு, மாடியில் உள்ள பெட்ரூமு. ஸோ ஒரே ஃபேமிலி யூஸ் பண்ணால் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். கீழே ஒரு போர்ஷனாக மா மாடியில் ஒரு போர்ஷனாக இவங்க யூஸ் பண்ணிட்டுருக்காங்க. இது செகண்ட் ஃப்ளோரும் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரும் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ள பீப்புள் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. படி உள்ளே இருக்கிறதுனால இது ஒரு அட்டாச் பாத்து. இப்போ நம்ம ஹாலில் நிற்கிறோம். பில்டிங் நல்லா தரமாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. வந்துட்டு அப்படியே நம்ம குடியிருக்கலாம், எந்த ஒரு வேலையும் இந்த பில்டிங்கில் கிடையாது. காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது. இந்த வீடு வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. பேங்க் லோனில் தான் இருக்குது. ஸோ லோன் எலிஜிபிள் இந்த வீட்டுக்கு. படியும் ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, மருத்துவம் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது, மால் இருக்குது, பக்கத்துலேயே வந்து இந்த ரிலையன்ஸ் இருக்குது. எல்லாத்துக்குமே வசதி. டிரான்ஸ்போர்ட்டேஷன் இப்போ பஸ் ஸ்டாப், இந்த இடம் வந்து பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப் இறங்கினாக்கா வீட்டுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறோம். செகண்ட் ஃப்ளோரில் இது வந்து ஸ்டே ரூமு. ஸ்டேர் ஸ்டேர் முடிஞ்சோடனே அது ஓப்பன் பிளேஸாக இருந்தது. இவங்க தகரம்லாம் வச்சு அடைச்சிருக்காங்க. அதையும் நமக்கு பார்த்துடலாம். பில்டிங் நல்ல தரமாக இருக்குது. இங்கே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது இந்த இடத்துல. இது ஒரு காமன் பாத்ரூமு. ஸோ இதுலேயும் நல்ல வென்டிலேஷன் இருக்குது, நல்ல காற்று வசதி இருக்குது இங்கே. இப்போ இந்த இது வந்து ஓப்பன் பிளேஸாக தான் இருந்தது. இவங்க வந்து தகரம்லாம் வச்சு அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ரூமாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இந்த பில்டிங்க்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா வாட்டர் டேங்க் இருக்குது. நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு வேணாலும் நம்ம கொண்டு போக முடியும் இதுக்கு மேலே. இப்போதைக்கு வந்து இந்த ஸ்டீல் ஏணி வச்சு தான் அவங்க மேலே ஏறுறாங்க. தீனு குடியிருப்பு இருக்குது. குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைச்சிருக்கு. இது வழியாக போய் மேலே டேங்கில் ஏதாவது பிரச்சனைனா அவங்க பார்ப்பாங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. ஸோ குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இதோட பட்ஜெட் வந்து நாற்பத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் கார்பரேஷன் லிமிட்டில் நமக்கு அது மெயின் ரோட்டில் தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் அமையிறது ரொம்ப கஷ்டம். ஏரியாவும் ரொம்ப டீசெண்டான ஏரியா, நீட்டாக இருக்குது. சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. காவிரி வாட்டர் இருக்குது, போர் வாட்டர் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. டைட்டில் கிளியராக இருக்குது. இப்போ கரண்ட்டில் லோனில் தான் இருக்குது. ஸோ லோன் வந்து இருபது லட்ச ரூபா லோனில் இருக்குது. நம்ம லோனை டேக் அப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அதனால் டை டைட்டில் கிளியராக இருக்குது. இந்த கார்பரேஷன் லிமிட்டில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு இடம் கிடைக்கிறது கஷ்டம். விருப்பம் வச்சு நல்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான வயல் வாங்கிடலாம். பிஸ்னஸ்க்காக இதை பண்ணியிருக்காங்க. அந்த மாடியில் ஏதோ ஒரு உங்க பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த பிஸ்னஸையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால் அந்த இடம் காலியாக இருக்குது. விருப்பம் வச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.